அவர்கள் செய்த நாம் மகாதேவனின் ஜகல் தான் அவர்களை யமனுக்கு அனுப்பி வைக்கிறார் ஒரு சாதாரணமான பயணம் அல்ல மற்ற பயணங்களைப் போல் சிறுதாசனை சொன்னார்கள் அவர்களை இன்மேல் நீங்கள் என்னை சந்திக்க மாட்டீர்கள் திரும்ப வரும் பொழுது என்னுடைய கவருக்கு அகில நடந்து செல்வியிருந்து சொன்னார் அப்படி வழி அனுப்பிய பயணம் சொல்லாசலுக்காக நடந்து வர்றார்கள் மாதம் தான் வாகனத்தில் அமர்ந்து இருக்கிறான் பல உபதேசங்களை செய்து கொண்டே வந்தார் அப்படி ஒரு கட்டத்தில் ஆனார் இடத்துல சொன்னார்கள் உன்னுடைய தீனை உன்னுடைய அமல்களை நீ பரிசுத்தமாக ஆக்கிக்கொள்ளும் குறைவாக இருந்தாலும் போதும் முடிச்சுக்கோ எல்லாவு பொறுத்த வரையிலே அது பரிசுத்தமானதா அவளை திருப்திக்காக செய்யப்பட்டதா என்பதைத்தான் அந்த அப்பா இன்னமா இப்பாசுலாம் மனிதர்கள் எழுப்பப்படுவதெல்லாம் அவருடைய நீயத்தை பொறுத்து தான் உலகத்தில் எந்த நீயத்தில் செய்தார் திருமதி அகமது அல்ல அலை அவர்கள் அற்புதமான அதிகத்தை சொல்வார் சொன்னார் இன்னமும் துன்யாவை அர்பாழ்த்திய நபர் துன்யாவே நான்கு பேர் தான் துன்யாவுடைய மொத்த நிலையை பார்த்தால் நான்கு நபர்களுக்கு தான் அதனுடைய நன்மையும் கூலியும் மத்தவா பிரித்தாங்க அதில் ஒரு ஆள் வஜரும் அல்லாஹ் குத்தாலா அந்த மனிதனுக்கு செல்வத்தையும் அறிவையும் கொடுத்திருந்தான் அந்த செல்வத்தையும் சரி தன்னுடைய அறிவையும் சரி நல்ல காரியங்களில் செலவழித்தான் அல்லாவுக்கு பொருத்தமா நல்ல காரியங்களில் செலவழித்தான் செலவழித்து அவருடைய நிலைப்பாடு எந்த அளவிற்கு மனாசி அல்லாருடைய திருப்திக்காக எல்லையும் அவன் செலவழித்ததுனால பயன்படுத்தியதுனாலே அவர் உலகத்திலேயே ஆக உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறார் செல்லாததுனா ரெண்டாவது நபர் அவர் யாருன்னு சொன்னா அல்லாத அவருக்கு எல்மை அறிவை கொடுத்துருக்கிறார் ஆனால் பொருளாதார வடம் அப்படிங்கிறது இல்லை ஆனால் அவர் நினைத்தார் நல்லா எனக்கு செல்வத்தை நான் இந்த காரியத்தில் இந்த காரியத்தில் உலகத்திலே உழவு நன்மையான காரியம் அதெல்லாம் திருப்திப்படக்கூடிய எத்தனை காரியங்கள் இருக்கு அதுல என்ன செலவழிச்சிருவனே என்று நாங்கள் இந்த ரெண்டு பேருடைய கூலியும் ஒன்று தான் திருந்தான் ஒரு ஆண் வச்சிருக்கிறாரு செலவழிக்கிறார் இன்னொரு ஆட்டை இல்லை ஆனால் நீத்து இருக்குது உலபூர்வமான இயக்கம் பண்ற ரெண்டு பேருடைய அஜீவமாசவா இந்த ரெண்டு பேருடைய கூலி ஒன்றுதான் சொன்னேன் இன்னொரு ஆள் மூணாவது ஆள் யாருன்னு சொன்னா அதான் உத்தாரா அவளுக்கு நிறைய பணத்தை கொடுத்தான் செல்வத்தை கொடுத்தான் ஆனா அறிவு இல்லை ஆனா அந்த பணத்தை வைத்து பாவமான காரியங்களிலும் தேவையில்லாத காரியங்களிலும் அதை செலவழிக்கிறான் அது இன்பமா கருதுகிறான் நல்ல காரியங்களுக்கு காரியங்களுக்குண்டாட நிலைப்பாடு இல்லை பாவத்திலேயே அந்த பொருளாதாரத்தை செலவழிக்கிறான் இவன் சல்லா சொல்ல சொன்னாங்க இவன் உலகத்துக்காக மட்டமானவன் நானாவது ஒரு ஆள் யாருன்னு சொன்னா அல்லாஹால பணத்தையும் அறிவையும் எனக்கு மட்டும் அல்லாஹுத்தால செல்வத்தை கொடுத்திருந்தா இவன் மாதிரி ஜாலியா இருந்திருப்பானு இவன் மாதிரி நான் ரொம்ப ஒரு பாவமான காரியங்களை செய்து அது ஜாலிங்க பேர் வச்சிருக்கிறான் இல்லையா அந்த ஜாலியா நான் இருந்திருப்பேனே என்று அவன் நினைப்பான் ஒண்ணு இல்லை சொன்னாது என்ன விசுரோமா சொலா ரெண்டு பேருடைய குற்றமும் ஒன்றுதான் தெரியும் ரெண்டு பேரும் குற்றவாளிகள்ல இல்லை குற்றத்தில் ரெண்டு பேருக்கு ஏற்றத்தான் இல்லை ஒன்று தான் சொன்னார் மற்ற இந்த நான்கு தான் சொன்னாலே அமல் செய்வது ஒரு பாக்கியம் என்றால் அந்த அமலை அந்த கபூல் செய்யக்கூடிய விதத்திலே இசலாசான முறையிலே செய்வது என்பது ஒரு பெரிய பாக்கியம் ஒரு மனிதத்தை எதிராசிருப்பதுங்கிறதுக்குள்ள அடையாளம் என்னன்னு சொன்னால் ரகசியமான இடையிலையும் சரி பனிரங்கமான இடையிலையும் சரி அந்த அமல் அவருக்கு ஒன்று தான் ரகசியங்கிறதுனால குறைச்சோ விழிப்புடையா எல்லாத்துக்கும் தெரியுதுங்கிறதுனால கூட்டி அப்படிலாம் தெரியணும் எல்லா நிலையிலையும் அவர் ரகசியமான நிலையிலும் பரகசியமான நிலையிலும் ஒரே செயல்பாடுகள் ஒரே அணுமுனையில் தான் அவருடைய செயல்பாடுகள் அது மாதிரி ஒரு இரண்டாவது அடையாளம் என்ன சொல்றாங்கன்னா யாராவது அவரை புகழ்ந்தாலும் அது கருதான் நினைக்க மாட்டார் விமர்சித்தாலும் அதை பொருட்படுத்த மாட்டேன் நாலு பேர் குறை சொல்றாங்க நான் எவ்வளவு காரியத்தை செய்யணேன் குறை சொல்றாங்க அதனால இந்த நல்ல காரியத்தை நிறுத்திட்டேன் அப்படி அதை விமர்சித்தாலும் சரி புகழ்ந்தாலும் சரி ஏன் ரப்புக்காக நான் செய்யறேன் யாரு விமர்சித்தா எனக்கு என்ன யார் கோண்டா எனக்கு என்ன எது எஸ்தரி வி ஆர் அவருக்கு புகழ் வந்து விமர்சிப்பது கொண்டாதான் இருக்கிறது அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் தான் சாம்பார் மாதாப்பட்டி நண்பர்கள் நான் பொருத்தத்தை பெறுவதற்காக சா வரையிலா க கவுல் செய்யணுமே கவுல் செய்யறதுக்கு கவுல் செய்யணும்னு சின்ன விஷயத்துலயே கவுல் செய்யணுங்கிற அந்த பயம் உங்களுக்கு மா மாவரதி என்ற ஒரு பெரிய மேதை அவங்க இந்த உலகத்தில் நிறைய தப்சீர்கள் எழுதியிருக்கிறான் நிறைய சுற்று நூல்கள் எழுதியிருக்கிறான் மார்க்கத்திலும் மற்றவர்களுக்கு மார்க்கத்திற்காக மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய விதத்தில் ஏராளமான நல்ல நூல்கள் எழுதியிருக்கிறான் ஆனால் அவங்களுக்கு என்னன்னா இது நல்ல காரியம்தான் ஆனால் அதான் கவுல் செய்தாலாம் எனக்கு பெரிய அதனால் அவங்க எழுதின எந்த நூல்களையும் வெளியிடவே இல்லை எல்லா நூல்களையும் அவங்க பேசிட்டாங்க அவருக்கு நெருக்கமான ஒரு ஆடைப்பட்டு சொன்னாங்க இந்த இடத்த வச்சிருக்கக்கூடிய குறுக்குவார்த்த சினிமி இது எல்லாமே நான் எழுதுனது தான் நான் இறந்த பிறகு நீங்கள் அந்த நேரத்தில் என்னுடைய கையை பாருங்கள் என் கை அப்படி மாதிரி இருந்துச்சுன்னா என்னுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படலை என்ற அர்த்தம் என்னுடைய அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்ற அர்த்தம் நீ ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை அந்த எல்லா திதாவுகளையும் நூல்களை கொண்டு போய் நைல் நதியில் கொண்டு போட்டது பிரயோஜனம் ரொம்ப கபோல் செய்யும் எனக்கு எந்த பிரயோஜனம் அது நான் கஷ்டப்பட்டேன் சிரமப்பட்டேன் வயது செய்தேன் எல்லாம் எழுதுனேன் ஆனால் என் ரொம்ப கபூல் செய்யிட்டேன் அப்படிங்கிறது அடையாளம் நான் இறந்த பிறகு என்னுடைய கை கொத்தி இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்ற இல்லை நான் இறந்த பிறகு ஒயின் வசத்தியதி கை வெளிச்சமாக இருக்குதுன்னு சொன்னான் அதை நீங்கள் பார்க்க அப்படி இருந்துச்சுன்னா பாயலாம் அந்த ஒப்பினத்தையும் நீங்கள் ரொம்ப ஏற்றுக்கிட்டாங்க நாங்கள் அந்த எந்த இகலாசான நியத்தில் செய்தேன்னா அதை ரொம்ப கவல் செய்துவிட்டான் என்ற அர்த்தம் அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்ய அந்த கிட்டாப்புகளை வெளியிடுங்க சொல்லுங்கள் அவருக்கு ஏற்பட்டு வந்தது பசத்தை அளவு கைகள் எல்லாம் விரித்திருந்ததை கண்டோ என்று அதுக்குள்ளதாக அந்த நூல்களை வெளியிட்டாங்களுடைய கப்சீலர்கள் அவங்க எழுத சுற்றி நோட்களை எல்லாம் சொல்லுவாங்க நான் அப்படியானவர்களே நாம் அமல் செய்ததை அல்ல தகவல் செய்யணும்னு ஆசைப்படுவோம் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நம்முடைய நிலைபாடுகள் இருக்கும் அமல்கள் செய்து ஒண்ணுமில்லை அமல் செய்வதற்கு ஒரு பெரிய நசீப் என்று சொன்னால் அந்த கருண் செய்யக்கூடிய விதத்தில் எதனா சார் செய்ய வேண்டுமே என்ற கவலை யார் புகண்டாலும் இகண்டாலும் வெளிரங்கமான நிலையிலும் ரகசியமான நிலையிலும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய இந்த தன்மை இல்லாச நடையா நினைச்சிருக்கிறார்களே அல்லாதார் அப்படிப்பட்ட உயர்ந்த நரசிமை தந்திருக்கிறார்